கல்லூரி மாணவிகளை தவறாக வழிநடத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் பேராசிரியர் நிர்மலா தேவி குற்றவாளி என்று தீர்ப்பளித்து ஸ்ரீவில்லிபுத்தூர் விரைவு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட மதுரை காமராஜர் பல்கலைக்கழக உதவி பேராசிரியர் முருகன் மற்றும் ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். விருதுநகரின் அருப்புக்கோட்டையில் உள்ள தனியார் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றியவர் நிர்மலா தேவி கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கல்லூரி மாணவிகளை தவறாக வழிநடத்தியதாக பேசக்கூடிய ஆடியோ சமூக வலைதளத்தில் வைரலானது. இதனையடுத்து அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இவருக்கு உடந்தையாக இருந்த குற்றத்திற்காக பேராசிரியர் முருகன், ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி கைது செய்யப்பட்டு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். நிர்மலா தேவி பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். இவருக்கு சிபிஐடி மாற்றப்பட்டு விசாரணை நடந்தது. இந்நிலையில் சுமார் ஆயிரத்தி நூற்றி அறுபது பக்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதில் அவர் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இவருக்கான தண்டனை விவரங்கள் குறித்த தகவல் சீக்கிரமாக வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.